ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலிருந்து இரநூறு மீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு வீடும் ப்ளஸ் எம்டி லேண்டும் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து நாலு சென்ட் இருக்குங்க. அதில் ரெண்டு சென்ட் வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க, ரெண்டு சென்ட் வந்து காலி இடமா இருக்குது. வடக்கு பார்த்த வீடாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடக்கு மேற்கு பார்த்த ஃப்ளாட்டாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பென்சிங் பண்ணியிருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், ஒரு கடை இருக்குங்க. தார் ரோட்டில் பஸ் போகிற ரோட் மேலேயே வந்து இந்த வீடும் இடமும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். இங்கே நியர்பையில் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப அதிகமாக தாங்க போயிட்டுருக்கு. இவங்க ஒரு அர்ஜென்ட்டுக்கு சேல் பண்ணுறதுனால இந்த ரேட்டுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில், இந்த வீடு பற்றின இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.